தொடர்ச்சியாக நட்சத்திரங்களுடைய வேறு வேறு பெயர்கள் என்ன, அதன் இயல்புகள் என்ன, எவ்வாறு அது அந்த நட்சத்திரத்திற்கு வைத்தார்கள், எது பொருந்துகிறது என்று தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று நாம் ரோகிணி நட்சத்திரத்துக்கான வேறு பெயர்களை பார்ப்போம். ரோகிணி நட்சத்திரத்தை பார் என்றும் தேர் என்றும் உருள்வையம் என்றும் சகடு என்றும் சாகாடு என்றும் கூட பல இடங்களில் பல நூல்களில் கூறியிருக்கிறார்கள். ரோகிணி சந்திரனுடைய ஃபேவரட் நட்சத்திரம். 27 மனைவியர்களில் ரோகிணி தான் சந்திரனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த நட்சத்திரம் பூமி, செழிப்பு, அழகு, கலை, மகிழ்ச்சி ஆகிய இயல்புகளை தன்னகத்தே கொண்டிருக்கிறது. இது தத்துவமே பூமி தத்துவம் தான். ரோகிணி நட்சத்திரத்தின் தத்துவமாக பூமி இருப்பதாலும் பூமி என்றால் பார் என்றும் தமிழில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் ரோகிணி நட்சத்திரத்தை பார் என்று அழைக்கிறார்கள். அதேபோல் ரோகிணி நட்சத்திரம் என்பது பிறப்பும் வளமும் தரும் ஒரு நட்சத்திரம். பூமி எப்படி ஒன்றை படைத்து, அதாவது ஒன்றை முளைவிட்டு வளர்ந்து அதை விளைவிப்பது, அவற்றை காப்பாற்றுவது போன்றவற்றை இயல்பாக கொண்டதோ, அதேபோல் ரோகிணி நட்சத்திரமும் அதே இயல்பை கொண்டிருப்பதால் பார் என்று அழைக்கிறார்கள். அதேபோல் 27 நட்சத்திரங்களில் சந்திரனுக்கு மிகவும் பிடித்த இந்த நட்சத்திரமான ரோகிணி அழகு, ஈர்ப்பு, நுட்பம் மற்றும் பயணத்தை குறிக்கிறது. சந்திரன் எப்போதும் வானில் சுழன்று கொண்டே இருக்கும், வேகமும் அதிகம். ரோகிணி நட்சத்திரமும் சந்திரனுடன் நெருங்கிய தொடர்புள்ளது. தேர் என்பது இயக்கம், முன்னேற்றம், அழகு, காட்சி ஆகியவற்றை குறிக்கிறது. அதேபோல் ரோகிணி நட்சத்திரமும் வளர்ச்சி, அழகு, படைப்பாற்றல் போன்ற தேர் போல முன்னேறும் சக்தியை குறிக்கிறது. அதனால் ரோகிணி நட்சத்திரம் தேர் என்றும் அழைக்கப்படுகிறது. அதன் சின்னமே தேர் தான். தேர் என்று படைப்பின் இயக்கத்தையும் உயிரின் சுழற்சியையும் அது குறிக்கிறது. ரோகிணியும் இதே இயல்பை கொண்டிருப்பதால் தேர் என்று சொல்லியிருக்கிறார்கள். உருள் வையம் என்றும் மற்றொரு பெயரால் ரோகிணி நட்சத்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது உருளும் வையகம் என்று பொருள். ரோகிணியினுடைய தெய்வம் பிரஜாபதி ஆவார். இவர் படைப்பின் கடவுளாக கருதப்படுகிறார். இவர் பிரபஞ்சத்தை சுழற்சியாக இயங்குமாறு படைத்துள்ளார். பிறப்பு, வளர்ச்சி, மரணம் என்ற சுழற்சியின் அடிப்படையில் தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதனால் ரோகிணி உருள் வையம் என்றும் அழைக்கப்படுகிறது. அதேபோல் சகடு என்றும் சாகாடு என்றும் அழைத்த பல இடங்களில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது பார்த்தீங்கன்னா ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மீனிங் தான் வரும். தேரு, சகடு, சாகாடு இந்த மூன்று பெயர்களுமே சந்திரனுக்கு கிட்டத்தட்ட ஒரே இயல்புகளை கொண்டிருப்பதாக இருக்கிறது. சகடு என்பது ஒரு ரதம், உலோக சக்கரங்கள் பொருத்திய ஒரு ரதம். இலக்கியத்தில் போர் ரதங்களுமே வியாபார வண்டிகளையுமே அதில் சொல்லிடுற சகடு என்று மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. தேர் என்பதற்கும் சகடு என்பதற்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. அதே மாதிரி சாகாடு என்றும் ரோகிணி நட்சத்திரத்தை சொல்கிறாங்க. இதுவும் தேரு சகடு என்பது போல ஒரு வண்டியை குறிக்கிறது.